பழைய கதையெல்லாம் <coughs> <ycles> <coughs>

சார் இங்க ஆல்பர்ட்னு ஒருத்தர் ஆல்பர்ட் என் ஃப்ரெண்ட் தான் என்ன வேணும் உங்களுக்கு வேணும் இருந்து பாத்துட்டு போங்களேன்

இதுக்கெல்லாம் காரணம் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கிற அந்த கட்சிக்காரங்களும் பொதுமக்களும் தான் நமக்கு முக்கியம் அவங்களை காக்க கூடாது முதல்ல நீ போய் அவங்களை பாரு நான் அப்புறமா வந்து நான் பாக்குறேன் எனக்கு ஒரு அவசர வேலையா போக வேண்டி இருக்கு ஆல்பர்ட் ராத்திரி வந்து பாக்குறேன்னு சொல்லுங்க என் நேரமா தான் நிச்சயமா வருவேன் சரிங்க

இருபது வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாச்சி போனையில வளர்றாரு அது டேய் அது சினிமாடா என் கதையை காப்பி அடிச்சா அப்படியே எடுத்துட்டாங்க அதுல வந்து நாய்க்கு அதுவும்

என்னடா மச்சா எவ்வளோ கனவுல காலம்டா கனவுல இல்லடா மச்சா நெஜ வாழ்க்கையில் தான் அப்படிங்கிற காலம் முடிஞ்சு பாக்கெட்ல போடுத்தும் ஏய் ஏதாவது லைட்டை போடுங்களா ആശ്രമത്തിലുള്ള മീനാക്ഷിയ മറ്റും ഡൈരിയും ഡൈരി

மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது